ராமநாதனுக்கு ரெண்டு பையங்க போல இருக்கு.
ஆமா, ராஜா, ஆனந்த்.
இதுல அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியலையே.
தெரிஞ்சுக்குவோம். நான் ஆனந்த் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
நான் ராஜா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்டு கரையில மேரி, உன் காலால என் காலை மீச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போடா.
Stop it. Hospital இது? உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே, நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
<laughs> ட்ரெஸ்ஸ பார்த்தா எம்டிவில இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது காட்டிடுமா?
ஐடென்டி கார்டு இருக்குதா? வேண்டாங்க.
ம், நீ கம்பவுண்டர் தானே?
<laughs> ஆமா, வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
தொப்பி எடுத்து போடு. Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன. என்ன என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir,
வாங்க உட்காரு.
thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்துருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்ப்யூட்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்ப்யூட்டர் சாதாரண நினைச்சுக்காதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ம், படிச்சுட்டு சும்மா இருக்கேன். ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நரசு வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா.
ம்,
ஓகே, உட்காருங்க உட்காருங்க.
சரியான நசுகேசு.
எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு, இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது? ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
ம், சொல்லி அனுப்புறேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே.
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ பங்கோலி, நான் அழகா இருக்கேன். மருந்து பாட்டில ஓ,
டேய் குப்புசாமி,
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
ஐயோ அப்பா.
செக். வெரி குட்னா. பா, வசமா மாட்டிக்கிட்டீங்க.
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோசிச்சா ஒன்னும் பிரயோஜனம் இல்லப்பா. ராஜா வசமா மாட்டிச்சு, இனிமே நீங்க எங்கேயும் நகர்த்த முடியாது.
அங்க ராஜா மாட்டிக்கிச்சு, இங்க ராணி மாட்டிக்கிச்சு. சித்தப்பா, பெரியவனுக்கு பொண்ணு பாத்திருக்கேன், முதல்ல இத பாருங்க.
நல்ல காரியம் செஞ்சுடா.
அப்பா, இது ரோஜா தான்?
ஆமா, இது ரோஜா, அது மீனா.
அண்ணா, உனக்கு ரோஜா ஓகேயா? எனக்கு மீனா ஓகேப்பா.
நான் உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்றதா இல்ல. ஏன்னா எல்லாமே ஒரே நடிகைங்க போட்டோவா இருக்கு.
இதுல பொண்ணு போட்டோ இல்ல, இதுல இருக்கிற நடிகையில விட அழகான ஒரு பொண்ணு புடிச்சிருக்கிறேன். நீங்க ஊன்னு சொல்லுங்க, முடிச்சிடுறேன்.
ஏன்னா எனக்கு கல்யாணமே வேணாம்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
அப்ப எனக்கு முடிச்சிருவோம்.
அவனுக்கு கல்யாணம் ஆனாதான் உனக்கு கல்யாணம்.
ஏண்டா எப்ப கேட்டாலும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் சொல்றியே, எப்பதான் பண்ணிக்க போற?
அடையாம நீ வேற.
வடிவு, அது அதுக்கு ஒரு நேரம் வரணும்.
Good morning doctor.
Good morning. Please take your seat.
Thank you.
என்ன விஷயம்?
நான் என் நாய்க்காக எத்தனையோ டாக்டர் பார்த்துட்டேன். ஆனா எல்லாரும் என் நாயை பார்க்காம என்னையே பாக்குறாங்க. நீங்க ஒரு ஆஞ்சநேயர் பக்தர்னு கேள்விப்பட்டேன். எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
நாய்க்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
இருட்டா போதும் ஊழ விட ஆரம்பிச்சிருது. அப்புறம் பொம்பளைங்களை பார்த்தா குலைக்குது, ஆம்பளைங்களை பார்த்தா அணைக்குது.
அப்படியா? எங்க நாயை விடுங்க பாப்போம்.
ம்.
நாயை பார்த்தா நல்லா தான் தெரியுது, இதுக்கு போய் வியாதி இருக்குங்கிறீங்க. ஏ புடிங்க புடிங்க புடிங்க.
என்ன டாக்டர் பயந்துட்டீங்களா?
பொம்பளை நாய் இல்ல, அதான் பயப்பட வேண்டியிருக்கு. வாங்க டெஸ்ட் பண்ணுவோம். பேர் என்ன?
வனஜா.
வயசு என்ன ஆகுது?
போங்க டாக்டர், வயசு சொல்ல வெக்கமா இருக்கு.
வயசு சொல்றதுல என்னமா வைக்க? சரி வயசை விடுங்க, பருவத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இதெல்லாமா கேப்பீங்க?
டாக்டர்கிட்ட எதையும் மறைக்க கூடாது.
ஒரு ஆறு வருஷம் இருக்கும்.
ஆறு வருஷமா?
ஆமா டாக்டர், ஒன்பதாவது படிக்கும் போதே வயசுக்கு வந்தாச்சு.
நாய் ஒன்பதாவது படிச்சுதா?
டாக்டர், நான் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கேன்?
ஐயோ, நான் நாயை பத்தி கேட்டுட்டு இருக்கேம்மா.
சாரி.
என்ன தேவைன்னு புரிஞ்சிருச்சு. வாங்க, அதுக்கு நல்ல ஒரு துணை வேணும்.
அதான் அதுக்கு துணையா நான் இருக்கேனே.
என்னங்க நான் எது சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கு ஒரு ஆண் நாய் துணை வேணும்னு சொல்றேன்.
ஐயோ டாக்டர், எங்க குடும்பம் ரொம்ப ஐதீகமான குடும்பம். நாங்க போய் ஆண் நாயை தேடி.
இதுல என்னங்க ஐதீகம் குறைஞ்சிட போகுது? இப்ப நம்ம எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா?
என்ன சொல்றீங்க? நாம கல்யாணம் பண்ணிக்க போறோமா?
அது இல்லைங்க, இப்ப உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், எனக்கும் கல்யாணம் நடக்கும் இல்லையா? அதை சொன்னேன்.
ஓ ப்ளீஸ் டாக்டர், நீங்களே ஒரு நல்ல ஆண் நாயை பார்த்து சொல்லுங்க.
என்ன என் தொழிலே மாத்திருவீங்க போல இருக்கு. ஆ, இந்த இந்த அட்ரஸ்ல ஒரு நாய் இருக்கு, போய் பாத்துங்க.
Thank you so much doctor. நீங்க செஞ்ச உதவிக்கு நன்றி கடனா என் நாய்க்கு ஆண்குட்டி பிறந்துச்சுன்னா அதுக்கு உங்க பேரே வைக்கிறேன்.
பரவாயில்ல, வச்சுங்க.
டாக்டர், எனக்கு சுகர் இருக்கு, டைல் சாப்பிட்றேன், ஈசினோஃபிலியா இருக்கு, எட்டாசன் சாப்பிட்றேன்.
ஆ ஆ டிங்கு ஜுரம் இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணுங்க, பத்து ஆம்பிசிலின், பத்து பிகோசல்ஸ், பத்து மெட்டாசின் எழுதி கொடுங்க.
ஓஹோ, ஏயா நோயையும் நீயே சொல்லிட்டு மருந்தையும் நீயே சொல்றியா? நீயே கடையில போய் வாங்கிக்க வேண்டியதானே, இங்கே ஏன் வந்த? போயா இல்ல.
டாக்டர், ரொம்ப கோவப்படுறீங்க, உங்களுக்கு பிபி இருக்கு, என்ன பண்ணுங்க, பீட்டா கார்ட் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க.
I say get out.
Hello doctor.
வர வர இந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாம ஆயி போச்சே. ச்சே.
May I come in, sir?
Come in, உட்காருங்க.
முதல்ல நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
ஐயோ, முதல்ல நீங்க உட்காருங்க.
Okay, what's your problem?
அது வந்து
பரவாயில்ல, கிட்ட வந்து சொல்லுங்க. ரொம்ப கிட்ட வந்தீங்க, உட்கார்ந்தே சொல்லாமே.
சாரி, எனக்கு வந்திருக்கிற வியாதிய எப்படி வெளியில சொல்றதுன்னு தெரியல டாக்டர்.
இதுக்குதான் கண்ட கண்ட பசங்களோட சுத்தக்கூடாதுன்னு சொல்றது.
ஐயோ என்ன டாக்டர், நீங்க வேற ஏதோ நினைச்சிட்டீங்க போல இருக்கு.
எனக்கு மனோவியாதி.
ஓ, வியாதியை கண்டுபிடிச்சிங்களா? அப்ப மருந்து உங்களுக்கே தெரிஞ்சுக்கணுமே.
இல்ல டாக்டர், அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வரேன்? எனக்கு எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. டான் டான்னு ராத்திரி மணி பன்னெண்டு அடிச்சா போதும், நான் தூக்கத்திலேயே எந்திரிச்சுக்கிறேன். வெளிய போய் நடக்கிறேன் நடக்கிறேன், ரொம்ப தூரத்துக்கு நடந்துகிட்டே இருக்கேன். அப்புறம் தான் திரும்பி வந்து படுத்துக்கிறேன்.
சாதாரணமா தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு ஞாபகம் இருக்காது. ஆனா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் இருக்கு?
அது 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 வந்து ஆ எனக்கு கூட இதெல்லாம் ஞாபகத்துல இல்ல, மத்தவங்க சொல்லுதான் இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஓஹோ, கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
நானும் பார்க்காத டாக்டர் இல்ல, எல்லாரும் இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். உங்களால மட்டும்தான் முடியும்னு வந்திருக்கேன். நீங்களும் கைய விரிச்சிட்டா எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்ல.
ஐயோ, ஏங்க அழுவாதீங்க அழுவாதீங்க,
எப்படி டாக்டர் அழாம இருக்க முடியும்? எனக்கு இந்த வியாதி இருக்கிறது வெளியில தெரிஞ்சா யார் டாக்டர் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறீங்களா?
இல்ல இல்ல, உங்க வியாதியை குணப்படுத்துறேன்னு சொல்ல வந்தேன்.
ரொம்ப thanks doctor.
ஆமா, உங்களுக்கு பகல்ல தூங்குற பழக்கம் உண்டா?
இல்லையே. ஏ
இல்ல இப்ப நீங்க தூக்கத்துல வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
போங்க டாக்டர். ஆ பாத்தீங்களா, என் பேரு சொல்லவே மறந்து போயிட்டேனே. என் பேரு கிரிஜா.
நல்ல பேர். இந்த கேஸ்ல நான் யாருன்னு நிரூபிக்கிறேன்.
ஏன் நீ லைட் ஆஃப் பண்ற?
சீக்கிரமா வாடி போய் தூங்கலாம். ராத்திரி பன்னெண்டு மணி ஆனோன்னு நான் தூக்கத்துல எந்திரிச்சு நடக்கணும்.
என்னடி சொல்ற?
என் ஆளை போய் பார்த்தேன், சரியான ஜொலு பார்ட்டி. எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, என்ன எல்லா டாக்டர்ஸும் கைவிட்டுட்டாங்கன்னு ஒன்னு அவுத்து விட்டேன். உடனே நம்பி தான் ஏதோ பெரிய சாதனை படைக்க போறதா நினைச்சு எனக்கு குணப்படுத்துறேன்னு சொல்லிருக்கு. அநேகமா இப்ப அது கிளம்பி வந்துட்டு இருக்கணும்.